யாழ்ப்பாணம் கொக்குவிலை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் இலக்கம் முப்பத்தி ஆறின் கீழ் முப்பத்தி ஐந்து நான்காம் ஒழுங்கை கலாசாலை வீதி திருநெல்வேலியை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் செல்வராஜா அவர்கள் இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைபதமெய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் சேதுப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான ஆறுமுகம் செல்லம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், செல்வராணி அவர்களின் அன்பு கணவரும், வாகினி அவர்களது பாசமிகு தந்தையும், ஆதித்தன் அவர்களின் அருமை மாமனாரும், வரதராஜன் அவர்களின் சிறிய தந்தையும், காலம் சென்ற ராசம்மா மற்றும் பாக்கியம், காலம் சென்றவர்களான தம்பிராசா சிவராசா ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற குணநாயகம் மற்றும் சிவசுப்பிரமணியம் கிருஷ்ணன் சிவமணி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சைந்தவி கஜானனன் கஜலக்ஷன் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.